வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷனை யார் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா EMI செலுத்துபவர்களுக்கு ஒரு புதிய விதியை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அதாவது மாதாந்திர தவணைகள் மூலம் கடனை திருப்பி செலுத்துபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை இந்த ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இது எதற்காக, இதனால என்ன பயன் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா EMI செலுத்துவதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதிய விதி வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் கடன் வாங்குவோரின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் வழிவகுக்குமாகவும் இந்த ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா சொல்லிக்கிறாங்க. ஸோ இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு கடன்கள், கார் கடன், தனிநபர் கடன்கள் மீதான எதிர்பாராத கட்டணங்கள் மாற்றங்களை தடுப்பது இதனோட முக்கிய நோக்கம். சமீகாலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடன் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு EMI அதிகரிச்சிடும். அந்த EMI செலுத்துவதற்குண்டான காலத்தையும், அதாவது ஒரு வருஷம் டியூரேஷன் இருக்குதுன்னா அதையும் வந்து அதிகரிச்சிடுறாங்க. இது தெளிவற்ற கடன் விதிமுறைகள் போன்ற சிக்கல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் EMI கட்டி வர்றீங்க அப்படின்னு வச்சுங்க. இந்த ரெப்போ ரேட் வந்து மாறுது அப்படிங்கல இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகுது. இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் ஆகையில நீங்கள் கட்டக்கூடிய EMI amount வந்து அதிகமாகுது, அல்லது ஒரு வருஷம் கட்டக்கூடிய EMI வந்து 1.5 வருஷத்துக்காக நீடிச்சுறாங்க. ஸோ இது ரெண்டுல ஏதோ ஒன்று வந்து மாறுது. அப்போ இதை தடுக்கிறதுக்காகத்தான் இந்த ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வந்து இந்த புதிய விரை கொண்டு வந்துக்கிறாங்க. ஸோ இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குபவர்கள் இது போல எதிர்பாராத மாற்றங்கள்லேருந்து பாதுகாக்கும் வகையில் இந்த புதிய விதியை வந்து ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடனை திருப்பி செலுத்துவதற்குள்ள மாற்றங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கடன் வாங்குபவர்கள் கடன் காலத்தை அதிகரிப்பதற்கு முன் கடனாளியிடம் ஒப்புதலை பெற வேண்டும். அப்போ நீங்கள் bank லோன் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா bank வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் தருவாங்க. உங்களோட டியூரேஷன் அதிகம் பண்ணணுமா அல்லது உங்களோட EMIயை அதிகம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு டியூரேஷன் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணணும். அதே போல் வட்டி விகித உயர்வு காரணமாக EMI காலவர முறையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக bank வந்து லோன் வாங்கினவங்களுக்கு சொல்ல வேண்டும் சொல்லிக்கிறாங்க. கடன் வாங்குபவர்கள் கடன் வாங்குவதற்கு முன் முழுமையான கடன் விவரங்களுடன் ஒரு முக்கிய உண்மை அறிக்கைன்னு சொல்லக்கூடிய KFS பெற வேண்டும். அதாவது நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதில் என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கோ அதெல்லாமே வந்து KFS கண்டிப்பாக நீங்கள் அந்த உண்மையை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் வாங்குவோரின் ஒப்புதல் இல்லாமல் தானியங்கு EMI அதிகரிப்பு கால நீடிப்பு செய்ய அனுமதி இல்லை. இதுக்கு முன்னாடி அந்த அனுமதி இருந்தது. EMI கூட்டுறதோ அல்லது டியூரேஷன் கூட்டுறதோ வந்து bank அவங்களோட சௌகரியத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. இனி ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து EMIவோ அல்லது டியூரேஷனைவோ இன்க்ரீஸ் பண்ண முடியாது. முன்கூட்டியே செலுத்தும் கட்டணங்கள் இனி வெளிப்படையாக வேண்டும். அதாவது ஒரு வருஷத்துக்கு உண்டான டியூரேஷனுக்கு நீங்கள் 1,00,000 ரூபா வாங்கிக்கிறீங்க அப்படின்னா ஒருவேளை உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா ப்ரீ க்ளோசர் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். கடன் அறிக்கையில் வட்டி மற்றும் வட்டி விகிதங்கள் பற்றிய விவரங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் லோன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடல அதில் வந்து மென்ஷன் ஆகி வரும். அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் தருவாங்க. நீங்கள் இவ்வளோ லட்ச ரூபா லோன் வாங்கிக்கிறீங்க, இதுக்குண்டான EMI அமௌண்ட் அவ்வளவு, இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்க வேண்டும். அதே போல் வங்கிகள் உங்கள் EMI அதிகரிக்கலாம் அல்லது உங்களிடம் கேட்காமல் உங்கள் கடன் காலத்தை நீட்டிக்கலாம். இப்போது கடன் வாங்குபவர்கள் அதில் முழு கட்டுப்பாட்டை கொண்டுள்ளனர். அவர்களை கேட்காமல் bank இனிமேல் EMIவோ அல்லது டியூரேஷனைவோ அதிகரிக்க முடியாது. அதே போல் கடன் வாங்கும்போது கொடுக்கப்படும் முக்கிய உண்மை அறிக்கை இப்போது அனைத்து கடன்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கடன் தொகை எவ்வளவு, அனுமதிக்கப்பட்ட வட்டி விகிதம் எவ்வளவு, கடன் காலம் மற்றும் EMI விவரங்கள் என்ன, அதுக்குண்டான வட்டி விகிதம் என்ன, கடனுக்கான மொத்த செலவு எவ்வளவு, அதாவது நீங்கள் திருப்பி கட்டும்போது எவ்வளவு தொகையை செலுத்த போகிறீங்க அப்படிங்கிறது, மற்ற அனைத்து ஹிடன் சார்ஜ் எல்லாமே வந்து அதில் இடம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா தெளிவாக சொல்லிட்டாங்க. இது தொடர்பாக நீங்கள் கடன் வாங்கியுள்ள வங்கியில் ஆலோசனையும் பெற முடியும். சமீப காலங்களில் பல கடன் வாங்குபவர்கள் திடீர் EMI அதிகரிப்பு, EMI செலுத்துவதற்கான கால நீடிப்பு மற்றும் தெளிவற்ற கடன் விதிமுறைகள் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இனி இது போன்ற பிரச்சனை இருக்காது என்று RBI தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ EMI செலுத்தவங்களுக்கு இனி இந்த மாதிரி பிரச்சனைகள் வராதாக ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா சொல்லிட்டாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான information. Reserve bank of India வெளியிட்ட EMI செலுத்துவதற்குண்டான ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோ லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.